Hello friends, welcome to lifestyle with mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாங்காய் சீசன் வந்துடுச்சு. மாங்காய் ஊறுகாய் செய்யாமல் இருப்போமா? மாங்காய் ஊறுகாய் அதுவும் கல்யாண பந்தியில் வைக்கிற டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்காக இந்த சைஸில் நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ இருக்கும் இந்த மாங்காய். இப்போ இந்த மாங்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம். மாங்காய் சீசன் வந்துட்டாலே மாங்காய் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. மாங்காய் போட்டு மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் மாங்காய் சாதம், மாங்காய் சாம்பார், மாங்காய் போட்டு மீன் குழம்பு, இந்த மாதிரி நிறைய சமையலில் நம்ம மாங்காய் சேர்த்துப்போம். மாங்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கேன்சர் அந்த கிருமியை அழிக்கிற தன்மை நம்ம மாங்காயில் இருக்குது. இப்போ நான் வந்து மாங்காவை கட் பண்ணிக்க போகிறேன். மாங்காவை நல்லா சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணுற பாருங்கள், உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாங்காவை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம பந்தியில் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இதோட ரொம்ப சிறுவாக கட் பண்ணியிருப்பாங்க மாங்காவை. அப்போ தான் அது நல்லா ஊறும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே இந்த ஸ்பூனுடைய அளவு தான் எடுக்க போகிறேன். இந்த ஸ்பூனால் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பை சேர்த்துக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டாலே போதும். சேர்த்துட்டு எல்லாமே கலந்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்பூனால் தான் நான் எல்லாமே உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன். இப்போ இதை நல்லா கலந்து வச்சுருக்கோங்க. இதை நான் காலையில் ஊற வைக்கிறேன். இந்த மாங்காவை காலையில் நல்லா கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ சாயந்தரத்துக்கு மேலே தான் இதில் இப்போ நம்ம மசாலா எல்லாமே இந்த ஊறுகாவில் சேர்க்க போகிறோம். இந்த ஸ்பூனால் நான் கடுகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே அந்த கடுகு வாசனை, வெந்தயம் வாசனை பிடிக்காது அப்படின்றவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வெந்தயம் சேர்க்குறப்ப உடம்பு கொஞ்சம் கூலிங்காக வச்சுருக்கோம். அதனால் நான் வெந்தயத்தை அதிகமாக சேர்க்குறேன். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த 2 ஸ்பூன் கூட நான் கொஞ்சமாக வெந்தயத்தை கூட எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். நீங்கள் 2 ஸ்பூன் போதும்னா அதோட விட்டுருங்க. இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கோம். 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வானலை வைங்க, அதை கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம சேர்த்துருக்கோம். இது அடுப்பு ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு இது நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வறுக்கணும். அது ஒரு பக்கம் வறுக்கிறதுக்குள்ளேயே நான் மாங்காயில் இப்போ நான் பெருங்காயத்தூளை சேர்க்க போகிறேன். இந்த ஸ்பூனால் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிறேன்.
நான் சேர்க்குறது எல்லாமே இந்த ஸ்பூனுடைய அளவு மட்டும்தான் சேர்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து நான் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகும் வெந்தயமும் நல்லா கலர் மாறிடுச்சு. கடுகு நல்லா பொரியணும், வெந்தயத்தோடைய கலர் நல்லா மாறணும். அடுப்பை சிம்மில் தான் இதை வறுக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ நம்ம மாங்காயில் காரத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் சேருங்க, அதுவே போதும். அடுத்ததாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா கடுகையும் வெந்தயத்தையும் நம்ம வறுத்து வச்சு அதை பவுடராக ஆக்கி வச்சுருக்கேன். அந்த பவுடர் தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்களுக்கு வெந்தயம் கடுகு ஸ்மெல் எனக்கு அதிகமாக வேண்டாம் அப்படின்றவங்க ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். எங்களுக்கு கடுகு வெந்தயத்தோடைய அந்த மாங்காய் ஊறுகாயில் அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடிக்காது எனக்கு அப்படின்னீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெயை சேர்க்க போகிறோம். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நான் ஒரு 100 ml சேர்க்குறேன். 100லேருந்து 150 ml சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குமே ஊறுகாயில். நான் அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகை சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் நான் இதில் எதுக்காக சேர்க்குறேன்னா அது கலர் கொடுக்குன்றதுனால எண்ணெயில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ நம்ம எதுவுமே மிக்ஸ் பண்ணல மசாலாவை, அந்த ஹீட்டோடு இருக்கிற அந்த எண்ணெயை அதில் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ தான் நான் அதை கலந்து விட்றேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நாளைக்கு அதை அப்படியே விட்டுடுங்க. அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுட்டே இருங்க. மாங்காய் ஊறுகாவை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பந்தியில் இந்த மாங்காய் ஊறுகாவை அவங்க வைப்பாங்க, அதை சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக இந்த மாங்காய் ஊறுகாய் உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா. ஆனால் கண்டிப்பாக இதில் எண்ணெய் மட்டும் எக்ஸ்ட்ரா தான் சேர்க்கணும். எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அதில் நல்லா ஊறுறப்போ 3 நாளைக்கு இந்த மாங்காய் ஊறுகாவை நல்லா கலந்து கலந்து அப்பப்போ விட்டுட்டே இருங்க. 3 நாள் கழிச்சதுக்கு அப்புறமா அந்த மாங்காய் ஊறுகாவை ஒரு தயிர் சாதம், ரச சாதத்து கூட, சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இப்போ மாங்காய் சீசன் போயிட்டுருக்கு. நீங்களும் மாங்காய் ஊறுகாவை ரொம்பவே ஈஸியான முறையில் வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சா 1 இயர் வரைக்கும் வீணாகவே வீணாகாது. அதுக்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாவில் கைப்படாமல் பார்த்துக்கணும். கைப்பட்டுச்சுன்னா பூர்ண பூத்துற மாங்காய் ஊறுகாய். கைப்படாமல் ஸ்பூனால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நாளைக்கு வரும் மாங்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சிங்கன்னா.
இப்போ ஒரு 3 நாள் கழிச்சதுக்கப்புறமா இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு ரச சாதம் தயிர் சாதத்து கூட சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர். கல்யாண பந்திக்கு போனால் நம்ம சாப்பிட்ற மாங்காய் ஊறுகாய் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அந்த ஸ்டைலில் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Lifestyle with Mageshwariயை சப்போர்ட் பண்ணுங்கள். கண்ணாடி பவுலில் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கண்ணாடி பவுல் நல்லா கழுவி அதை தொடச்சி ஈரமே இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊறுகாவை எடுத்து வைங்க. அப்பப்போ வெயில் படுற இடத்துல எடுத்து வச்சு கலந்து விட்டுட்டு எடுத்து வைங்க, ரொம்ப நாளைக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.